சிறகடிக்க ஆசை நாளைக்கு எபிசோட் என்ன ஆகுது அப்படின்னா, இப்போது மீனா வந்து அந்த புது கான்ட்ராக்ட் எடுத்தாங்க இல்லையா, அந்த மண்டபம் ஆர்டருக்கு டெபாசிட் கட்ட போகிறாங்க அப்படின்ற விஷயம் விஜயாவுக்கு தெரிய வருது. ஸோ விஜயா உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சிந்தாமணிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி மீனா வந்து அந்த புது ஆர்டருக்கு வந்து டெபாசிட் கட்ட வரா, மஞ்சப்பையில் பணம் கொண்டு வரா அப்படின்ற விஷயத்த சொல்லவும், சிந்தாமணி அவங்கள ஆட்களை விட்டு அந்த பணத்தை வந்து இப்போது திருட வைக்கிறாங்க. ஸோ மீனாகிட்ட இருந்து அந்த ரவுடி பசங்க அந்த பணத்தை பிடுங்கிட்டு மீனாவை கீழே தள்ளி விட்டுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கமாக இருந்தாலும் இப்போது மீனாவுக்கும் முத்துக்கும் ஒரு தேவையில்லாத ஒரு ச சண்டை வந்து வந்திருக்கு. ஸோ தேவையில்லாமல் அருணோட பிரச்சனை வச்சு இப்போ மீனாவுக்கும் முத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்திருக்கு. இதில் முத்து எப்படி இப்போ மீனாவுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு பக்கம் இருக்குது. விஜயாவோட இந்த வேலையை பார்க்கும்போது நமக்கே செம்மையாக கடுப்பாகுதுங்க. என்ன காரணம் அப்படின்னா, சரி ரோஹிணி தான் பணக்காரிகள்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ மீனா முன்னேறுறாங்கல்ல, ஸோ அவங்க முன்னேற விடலாம். அது பட்டாமல் இப்போது மீனா வந்து தேவையில்லாமல் பழி வாங்குறது சரியில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.